பிரபந்தத்தை அனுசந்தானம் பண்ணும் பொழுது அதற்கு முன்பாக பூர்வர்கள் பூர்வாச்சாரியர்கள் அருளி செய்த தனியன்களை அனுசந்தானம் பண்ணுகிற வழக்கம் இருக்கிறது. இந்த நாச்சியார் திருமொழிக்கு ஒரு அழகான தனியன். அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கி நின்துணவி மல்லிநாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர் குலவேந்த நாகத்தாள் தென் புதுவை வேயர் பயந்த விளக்கு. இது திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்பவரால் அருளி செய்யப்பட்டது என்று நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள். அதில் இது தெரிஞ்சுக்கணும். நீளாதுங்கஸ்தனகிருத்தில அற்புதமாக இருக்கு. அன்னவயல் புதுவை அந்த அதுவும் ரொம்ப சுலபமாக புரிஞ்சிடும். சுடி கொடுத்த சுடர்குடி இதுவும் புரிஞ்சிடும். ஆனால் இந்த தனியனில் ஒரு விஷயம் என்னன்னா, 5 விசேஷணங்கள் இங்கு ஆண்டாள் நாச்சியாருக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கு. இவள் யார்? ஆண்டாள் நாச்சியார் யார் அப்படின்னா, அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கின் இன்துணைவி. அந்த தாயார் இருக்கிறாளே மகாலட்சுமி, அல்லினாள் தாமரமேல், அந்த தாமரமேல எப்பொழுதும் அங்க அதாவது பத்மப்பிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலியே பத்மதலாயதாட்சி அப்படின்னு சொல்லும்படியாக அந்த அலர்மேல் மங்கை இருக்காளே, அவளுக்கு ஆரணங்கின் இன் துணவியான். துணவி அப்படின்னா ஃப்ரெண்டு இல்லையா, சகி தோழி. இவள் யார் ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னா, அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கின் இன் துணைவி, அதாவது க்ளோஸ் ஃப்ரெண்டு. அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கின் இன்துணவி மல்லிநாடாண்ட மடமயில் அப்படின்றான். இந்த மல்லிநாடாண்ட மடமையில்னா அவளோடே சேர்ந்திருக்கிறாள் இல்லையா, அப்பேற்பட்ட, அதாவது எப்பேற்பட்டவள் அப்படின்னா அவளோட்டை சேர்த்தியால் செல்வம். உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்று இவர் மூவராலும் உலகமும் மூன்றே என்று சொல்றா போல ஒரு மயில் போல் துணைவி மயில் என்றெல்லாம் ஒருத்தருக்கு சகியா சொல்றார். அதே மாதிரி சிகியா சொல்றான்னா மயில் போல சொல்றாளாம். ஆக இப்பேற்பட்டவளவள் மல்லி நாடாண்ட மடமயில். அதுக்கப்புறம் மூணாவது விசேஷம் மெல்லியலாள். மெல்லியதுன்னா சௌகுமாரி. அது எப்பேற்பட்ட சௌகுமாரி அப்படின்னா விரக வேதனை இருக்கிறதே, அதை தாங்க முடியாது. அது மாதிரி கொங்கமேல் குங்குமத்தின் குழம்பு ஒரு நாள் தங்குமேல் என் ஆவி தங்குமென் உரையிலே மெல்லியலாள் ஆயர் குலவேந்தன் சொல்லும் பொழுது அப்பேர் ஒரு விஸ்லேஷம், எம்பெருமானோட அந்த பரபக்தி பரஜான பரமபக்தி இருக்கே, புனர் விஸ்லேஷபீருக்தம் பரமாபக்தி ருச்சதே என்று சொல்லும்படியாக அதோ எம்பெருமானோட நமக்கு ஒரு பிரிவு வந்துடுமே என்கின்ற பயம் நமக்கு இருக்கணும். அதனால இது மெல்லியலாள் ஆயர் குலவேந்தன் ஆகத்தாள். அந்த ஆயர் குலவேந்தனான கிருஷ்ணன் இருக்கானே, அவருக்கு அதாவது பொன்னாகம் புல்கி என்று சுமல கொம்மெமல்கள் இடர்தீர கோவிந்தர்கோர் குத்தேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவந்தான் சொல்ல அந்த கண்ணனுக்கு அனுரூபமாக இருக்கக்கூடியவள். தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு, இது ஐந்தாவது. மெல்லியலாள் ஆயர் குலவேந்தன் ஆகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த, தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு என்று சொன்னால் அந்த வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே என்றெல்லாம் காண்பிக்கிறாளே. ஆண்டாள் நாச்சியாரும் ஆயர் குலத்தினில் தோன்னும் அணிவிளக்கை அப்படின்னு சாதிக்கிறாளே. ஆக தென்புதுவை அது எங்கே இருக்கு அப்படின்னா சுவாமி தேசிகன் ஆஹா ரங்கநாதன் எப்படி பள்ளி கொண்டிருக்கிறான். திக்தக்ஷிணாபி பரிபக்திரிம புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவாவதாராத் யத்ரைவ ரங்கபதினா பகுமானபூர்வம் நித்ராலுணாபி நியதம் நிகிதா கடாட்சாக. அப்படியே அந்த ஆண்டாள் நாச்சியாரை பார்த்துட்டே இருக்கானாம். திக்கு தட்சிணாபி, அது தட்சிண திக்குன்றது கொஞ்சம் சிரேஷ்டம் இல்லை, ஆனால் அது சர்வோத்தரமாயிட்டான். எல்லா திக்கு காட்டிலுமே அது உத்கிருஷ்டமான திக்காயிட்டான். காரணம் என்னன்னா அந்த எம்பெருமானுடைய ரங்கநாதனுடைய திருக்கண்கள் எப்பொழுதுமே அங்கேயே பார்த்து கொண்டிருக்கு. அதெல்லாம் யாராலம்மா அப்படின்னா உன்னால தானே இதெல்லாம் சுவாமி தேசிகன் அனுபவித்து சாதிக்கிறார்.